தவக்கால சிந்தனைகள்.
நாவடக்கம். எபேசியர் புத்தகம் அதிகாரம் 4 இறைவார்த்தை 29. கெட்ட வார்த்தை எதுவும் உங்கள் வாயினின்று வரக்கூடாது. கேட்போர் பயனடையும்படி தேவைக்கு ஏற்றவாறு அருள் வளர்ச்சிக்கு ஏற்ப நல்ல வார்த்தைகளையே பேசுங்கள். வார்த்தையான இறைவன் நாம் பேசும் வார்த்தைகளை சரியாக பயன்படுத்த பணிக்கிறார். ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் என்பார்கள். தீயினார் சுட்டபுண் உள்ளாறு மாறாதே நாவினார் சுட்டவடு என்கிறார் வள்ளுவர். நீதிமொழிகள் புத்தகம் 18:21 வாழ்வதும் நாவாலே சாவதும் நாவாலே என்று வாசிக்கிறோம். எனவே நல்ல வார்த்தைகளை பேசுவோம். நெல்ல கொட்டுனா அள்ளிடலாம், சொல்ல கொட்டுனா அள்ள முடியுமா? நாம் சொல்லுகிற வார்த்தைகள் பயனுள்ளதாய், அன்பையும் மகிழ்ச்சியும் அதிகரிப்பதாய், உறவை பலப்படுத்துவதாய், பிறரை ஊக்குவிப்பதாய் அமையட்டும். கனி இருப்ப காய் கவர்ந்தற்று.